Hello friends, welcome to Raji's kitchen sixty five. நம்ம வந்து டேஸ்டியான வந்து இறால் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து வெள்ளை இறா வந்து ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வெள்ளை இறா யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் நசுக்கி போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிறைய மசாலா போடக்கூடாது இறாங்கிறதுனால. இப்போ மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இந்த குருமா செய்கிறதுக்கு நம்ம மூணு பச்சை மிளகா தேவை. அதில் ஒன்று வந்து நம்ம வெங்காயத்து கூட போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டை வந்து நம்ம இஞ்சி பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா வச்சு அரைச்சி வச்சுக்கணும், பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு அஞ்சாறு இலை மட்டும் போட்டுக்கோங்க. ஆனால் சிக்கன் மட்டனுக்குனா கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கெல்லாம் அதிகமாக நம்ம வந்து புதினாலாம் போட்டோம்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். அதனால் அது கம்மியாகவே போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. அதையும் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கால் கிலோ இறா வாங்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு வதக்கணும். நம்ம அந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு, அடுத்தது மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து இதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. ஸோ அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் போடணுமோ உங்களுக்கு தே தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத நான் உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் பின் பண்ணிடுறேன், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்னால இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சோம்பு அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்றது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரும். அதையும் போட்டு வதக்கிங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நம்ம ஒரு கட்டை விரல் அளவுக்கு ஒரு சின்ன சைஸ் வந்து இஞ்சி, ஒரு பெரிய பூண்டாக இருந்தால் வந்து ஒரு அஞ்சு பல், சின்னதாக இருந்தால் ஒரு பத்து பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்ச பேஸ்ட் தான் போட்டோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இறா வேகணும்ல, அதுக்காக வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் நம்ம வந்து தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டு இதை நம்ம கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றினா நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம வேக வச்சதுனால ஒரு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம்.
ஸோ இப்போ நம்ம பத்து நிமிஷம் வெந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து தேங்காவும் அரை மூடி தேங்காவும் ஒரு உங்களுக்கு ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் வந்து கசகசா லைட்டாக வறுத்துட்டு அதையும் சேர்த்து அரைச்சி இதில் போட்டுருங்க. அரை மூடி தேங்காய் போட்டால் அதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன தேங்காவாக இருந்துச்சுன்னா. பெரிய தேங்காய் தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு முக்கால் மூடி எடுத்துக்கங்க. அதில் பாதி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் பெருசாக இருந்தால் தேங்காய். இப்போ போட்டு நீங்கள் திக்காக அப்படியே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் கொஞ்சம் உங்களுக்கு லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ரெண்டு கொதி கொதிச்சோன்னே இறக்க வேண்டியதான். நம்மளுக்கு தேவையான டேஸ்டியான இறால் குருமா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.